இங்க ஒரு பெரியவர் சடனாக ஒரு கையில் ஏதோ ஆப்ரேட் ஆகுற மாதிரி ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் கையிலிருந்து different and advanced gun material release ஆகுது. இதை பார்த்தோன்னா ஒரு ஷாக் ஆயிடுறாரு. அந்த கன்னு ஃபயரும் ஆகுது. நெக்ஸ்ட் அவர் கழுத்துல டிஃப்ரெண்டான பட்டன் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. அதை ப்ரெஸ் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹெட் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சது. இதை பார்த்து ரொம்ப பயந்துட்டு அவர் ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்று பார்க்குறாரு. அவருடைய ஃபுல் பாடியும் கண்ணாடியில் பார்த்தோன்னே எல்லாமே ஆட்டோமேட்டிக் ரோபோ மாரி மாற ஆரம்பிச்சிருது. இதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு தெரியாம ஃபீல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் போயிட்டு இருக்காரு. சடனா ஒரு கண்ணு முன்னாடி ஒரு புறா இறந்து கிடக்கிறத பாக்குறாரு. அந்த புறாவை கையில் எடுத்தோன்னே சடனா ஒரு மைண்ட்ல இருக்கிற டிவைஸ் ஆக்டிவேட் ஆகி அதுக்கு உயிர் வந்துருது. இதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. இப்படி எல்லாம் டிஃப்ரெண்டா ஏதோ நடக்கிறத பார்த்துட்டு இவரோட பொண்ணு ஐசியூல இருக்கும். டைரக்டா அவர் அங்க போயிடுவாரு. இவரோட பொண்ணோட தலையை இவரோட கையை வச்சு டச் பண்ண உடனே சடனா அவரோட டிவைஸ் ஆக்டிவேட் ஆகி அவர் பொண்ணுக்கு உயிர் வந்துடும்.